பழனி பாத யாத்திரை பக்தர்களுக்கு ஒளிரும் குச்சிகள், மஞ்சள் துணி பைகள் நத்தத்தில் ஒன்றிய ஆணையாளர் வழங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் பழனிக்கு நத்தம் வழியாக பாத யாத்திரையாக பக்தர்கள் காரைக்குடி, திருப்பத்தூர், சிங்கம்புணரி உள்ளிட்ட கிழக்கி நாட்டார் தைப்பூசி திருவிழாவிற்காக செல்வது வழக்கம். இந்த ஆண்டு வரும் 25ஆம் தேதி பழனியில் தைப்பூசம் நடைபெறவுள்ளது. இதற்காக நத்தம் வழியாக பழனியை நோக்கி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தனியாகவும் கூட்டமாகவும் செல்கின்றனர். இவர்களுக்கு போக்குவரத்தின் போது பாதுகாப்பு ஏற்படுத்தும் வகையில் ஒளிரும் குச்சிகளையும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் அவர்கள் உணவு உள்ளிட்ட பொருட்களை வாங்கிச் செல்ல மஞ்சள் துணிப்பையும் நத்தம் ஒன்றிய அலுவலகம் சார்பில் ஆணையாளர் விஜயசந்திரிகா தலைமையில் பாதயாத்திரை பக்தர்களுக்கு நிர்வாக மேலாளர் நம்பிதேவி மற்றும் பணியாளர்கள் வெள்ளிக்கிழமை வழங்கினர். ஒன்றிய ஆணையாளர் கூறியதாவது: ஒன்றிய அலுவலகம் சார்பில் பழனி செல்லும் சாலையில் உள்ள ஒன்றிய பகுதிகளான பூதக்குடி, சமுத்திராப்பட்டி, ஊராளிப்பட்டி, வேலம்பட்டி, புன்னப்பட்டி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட சாலைகளின் நெடுகிலும் பக்தர்கள் பாதுகாப்புக்காக இரவு நேரங்களில் 3000 மின்விளக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டு எரியவிட்டு ஒளி ஏற்றப்பட்டு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் தங்கிச் செல்வதற்கு வசதியாக நத்தம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் எதிரே உள்ள அம்மா மண்டபம், காட்டுவேலம்பட்டி அரசு தொடக்கப்பள்ளி, புன்னப்பட்டி ஊராட்சி உளுப்பகுதியில் உள்ள அம்மா மண்டபம் ஆகியவைகளில் சுகாதாரம், தண்ணீர் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றை நத்தத்தை கடந்து செல்லும் போது பாத யாத்திரை பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். நத்தம் செய்தியாளர் வசந்த சித்தார்த்தன்.